கிருஷ்ணகிரியில் அவர் வந்துட்டு எஸ்பியா இருந்த காலத்துல நைட்டு மூணு மணி ரெண்டு மணி மூணு மணிக்கு போய் கள்ளச்சாராயத்தை அறவே ஒழிச்சவர். அவர் இன்னைக்கு தவறுதலா சித்தரிக்கிறது. அவர் முன்னாடி ஏதோ ஒரு ரெண்டு இடத்துல வந்துட்டு அவருக்கு ஹியூமன் ரைட்ஸ் இஷ்யூ இருந்திருக்கு. அதுலேயுமே அவர் கிளியர் பண்ணி தான் அவர் வந்தார். ஹியூமன் ரைட்ஸில் வந்துட்டு ஒரு நபரை வந்துட்டு அடிச்சுட்டார், அதை கால் உடஞ்சிருச்சுன்னு சொல்லி வந்தது. பட் அது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விசாகா கமிட்டி வந்துட்டு ஃபேர் ஆன ஒருதலை பட்சம் இல்லாமல் எந்த உண்மையோ அந்த உண்மையை வெளியில கொண்டு வரணும். உண்மையை மற்ற வெளியில கொண்டு வராம யாரு குற்றவாளின்றத மக்களுக்கு முதல்ல காமிக்கிற தப்பு எதுவோ அந்த தப்பை கரெக்டுன்னு நினைக்கிற இடத்துல மீடியா போயிடக்கூடாது சார்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நேற்று வடக்கு டிஐஜி மகேஷ்குமார் அவர்களை தற்காலிக பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க நம்ம தமிழக அரசும் தமிழக அரசு காவல்துறை டிஐஜி சங்கர் சிவால் அவர்கள். என்ன பிரச்சனை சார்? அதற்கு முன்பு உங்களை பற்றிய ஒரு அறிமுகம்.
சார், நான் ராஜபிரபுகுமார். நான் வழக்கறிஞராக ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் சார், ப்ராக்டிசிங் அட்வொகேட். இந்த நிகழ்வு வந்துட்டு ஒரு தமிழக போலீஸ்லேயும் சரி தமிழகத்துலேயும் சரி ஒரு அதிர்வலையை தான் ஏற்படுத்தியிருக்கு. இதில் மகேஷ்குமார் யாருன்றதை ஃபஸ்ட்டு நம்ம சொல்லணும், அது மெயினானது. அதுக்கப்புறம் இதற்கு பின்னாடி என்ன நடந்திருக்கலான்றதை செகண்டரி பார்ப்போம். மிஸ்டர் மகேஷ்குமார் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சியில் கிளியரான ஒரு ஆஃபீஸர். அவரோட பேக்ரவுண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா well to do well educated ஃபேமிலியிலேருந்து வந்தவர். அவருமே வந்துட்டு ஹீஸ் அ வோரியஸ் ரீடர், நல்ல அறிவுள்ளவர், படிக்கக்கூடியவர், திறமையானவர். இதுவரையிலும் அவர் மேலே எந்த ட்ராக் ரெக்கார்டும் நெகட்டிவாக இருக்காது, கரப்ஷனோ இல்லை இதுவோ எதுவும் இருக்காது.
ஆமாம், கண்டிப்பாக எந்த சர்ச்சையிலுமே சிக்காத ஒரு மனிதராக இருந்திருக்காரு.
முன்னாடி ஏதோ ஒரு ரெண்டு இடத்துல வந்துட்டு அவருக்கு ஹியூமன் ரைட்ஸ் இஷ்யூ இருந்திருக்கு. அதுலேயுமே அவர் கிளியர் பண்ணி தான் அவர் வந்தார். ஹியூமன் ரைட்ஸில் வந்துட்டு ஒரு நபரை வந்துட்டு அடிச்சுட்டார், அதில் கால் உடஞ்சிருச்சுன்னு சொல்லி வந்தது. பட் அது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா the same person opposite side அவங்க வந்துட்டு யாரு கூடயோ சேர்ந்து பண்ண சதின்றதையும் பின்னாடி தெரிவிங்க வந்தும் அதை பெருசாக எடுத்துக்கிறாத ஒரு நபர் தான் அவர்.
கிருஷ்ணகிரியில் அவர் வந்துட்டு எஸ்பியாக இருந்த காலத்தில் நைட்டு மூணு மணி ரெண்டு மணி மூணு மணிக்கு போய் கள்ளச்சாராயத்தை அறவே ஒழிச்சவர். அவர் இன்னைக்கு தவறுதலா சித்தரிக்கிறது சரியான்றது எனக்கே புரியலை. ஒரு இணை ஆணையர் டிஐஜி கேடருக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் சவுத்தில் இருக்கார், அப்புறம் நார்த்துக்கு மாத்துறாங்க. சவுத்தும் நார்த்தும் இப்போதான் ஒரு இன்னொருத்தர் சவுத் போடுறதுக்கு முன்னாடி சவுத்து நார்த் ரெண்டையுமே ஒன்றா ஹேண்டில் பண்ணிட்டு இருந்த ஒரு சின்சியரான ஆஃபீஸர். அவரோட வேலையில வந்துட்டு எந்த தவறுதலோ எந்த இதுவும் அவரை யாருமே பாயிண்ட் அவுட்டும் பண்ண மாட்டாங்க, பாயிண்ட் அவுட் பண்ணதும் இல்லை. மோர் தென் that, இந்த சர்ச்சையில் வந்துட்டு அவங்க சொல்றது ஒரு பாலியல் புகார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க. என்னோட ஒரு சின்ன கேள்வி சார், கேள்வின்னு கூட இல்லை, ஒரு நியாயத்தை கேட்குறேன். ஒரு நபர் பாலியல் தொல்லை கொடுத்தாருன்னா அவர் கடந்து வந்த இருபத்தைந்து ஆண்டு காலம், இருபதுல இருந்து இருபத்தஞ்சா இருபத்தஞ்சா வருஷம், இந்த இதுல எத்தனை இடத்துல மாட்டியிருப்பார்? இந்த மாதிரி இச்சையான புத்தி இருந்திருந்தால் இதுவரையிலும் இல்லாதவருக்கு இப்ப இருக்க வேண்டிய அவசியமா அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஆனா he is a very very helping tendency உள்ள ஒரு ஆஃபீஸர். நாளைக்கு ஒன்றும் இல்லை, நீங்களே வந்துட்டு யாருன்னு கூட உங்களுக்கு தெரிய வேண்டாம், யாருன்னு தெரியாமல் நீங்கள் போய் பார்த்தாலும் he never say no to any one who comes knocks his door for a help. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கொஞ்சம் அவர்கிட்ட வந்துட்டு என்னன்னா யாரு கூட சகஜமாக இறங்கி பழகக்கூடிய ஒரு தன்மை உடையவர். அது வந்துட்டு மேபி அதுவே அவருக்கு நெகட்டிவாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கலாம். அதை பற்றி நாம் பேச வேண்டியதில்லை. இந்த அம்மா வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க யாருன்றது நம்மளுக்கும் தெரியாது, அவங்கள பற்றி எனக்கு அதை பற்றி தெரியாதனால உங்களுக்கு சொல்கிறேன். அவர் வந்து உங்களுக்கு உதவி நிறையா செஞ்சுருக்கிறார். செஞ்சிருக்கிறதுக்கு உண்டானது தான் அவங்க தவறுதலாக எடுத்து அவங்க கொண்டு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு காலம் பதில் சொல்லும், இறைவன் பதில் சொல்லுவான். கேள்வி கேட்பான், அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க. இப்போ மகேஷ்குமார் வந்துட்டு பணியிடை நீக்கம் பண்ணது இது ஒருதலை பட்சமாக நான் கருதுகிறேன்.
எதனால சார்?
சார், ஒரு ஒரு சாதாரண போலீஸ்னே வச்சுக்கோங்க சார். நம்ம ஒரு ஸ்டேஷனுக்கு போகிறோம், என்னை ஒருத்தன் அடிச்சிட்டான் அப்படின்னு போனால் அடித்தவனுக்காண்டி உடனே வந்துட்டு எஃப்ஐஆர் போட்டுருமா சார்?
கண்டிப்பாக இருக்காது. விசாரணை நடத்தி தான் பண்ண முடியும்.
இருக்காது. இங்கே விசாரணையை நடத்தாம நீங்கள் வந்துட்டு அவர் பணியிடம் நீக்கம் பண்ணிட்டீங்க. But I appreciate for one thing, இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்துட்டு இரும்பு கரம் கொண்டு எகெயின்ஸ்ட் உமன் கிரைமுக்கு அடக்க வேண்டியதுக்கு அவங்க பண்ணதுக்கு I appreciate. At the same time ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, ஒரு சீனியர் போலீஸ் அஃபிஷியலை ஒரு வார்த்தை அவர் மேலே சரியான குற்றச்சாட்டு இது வேணான்னு இது பண்ணிட்டு பண்ணியிருக்கலாம். பட் ஸ்டில் அதை வந்துட்டு அவர் ப்ரூவ் பண்ணுறது ப்ரூவ் பண்ணாத செகண்டரி. பட் அதை வந்துட்டு ஒரு தமிழ்நாட்டின் அதிர்வலை ஏற்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. That can be taken care in a very very legal way sir. But நம்மளோட காவல்துறையில் இவர் தவறு செய்த மாதிரியே எல்லாரும் சித்தரிக்கிறாங்க பாருங்க, இதை வந்துட்டு கண்டமபிள் சார். அந்த லேடி வந்துட்டு இவரோட பழக்கத்துல ஒரு ஃப்ரெண்ட்லியான பழக்கத்துல எதுக்கு பழகுறாங்க? அவர் நேத்து பழகிட்டு இன்னைக்கு பாலியல் தொல்லை கொடுக்கல. ரெண்டு பேர் கொடுத்தாங்க, மூணு பேர் கொடுத்தாங்க, நாற்பது பேர் கொடுத்தாங்க அப்படின்னு. இந்த அம்மா ஆஃபீஸ்ல உட்கார்ந்துருக்கு வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர், இவரோட ஆஃபீஸ்ல இல்லை. அதையும் நம்ம கவனிக்கணும்
அப்போ ஊடகத்தில் சொல்கிறாங்க, ஊடகத்தில் அந்த பொண் காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி, அதாவது இவங்க என்ன வந்து பனிஷ்மெண்ட்டுக்காக வெளியெல்லாம் அனுப்பினாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்களே.
சார். சார் பனிஷ்மெண்ட் வந்துட்டு எத்தனை சார்ஜ் ஷீட்டு அந்த அம்மா மேலே சார்ஜ் பண்ணி கொடுத்துருக்காருன்னு கொஞ்சம் ஊடகவியலான நீங்கள் எடுத்து வைக்க முடியுமாங்க சார்?
கண்டிப்பாக
அவர் அந்த மாதிரி பனிஷ் பண்ணி அவங்க மேலே வந்துட்டு இந்த தவறுதலான ஒரு சார்ஜ் கொடுத்து அந்த அம்மாவை வந்து தனக்கு இணைப்படுத்திக்கிட்டாருன்றத இந்த இணை ஆணையர் மேலே கொடுத்தாருன்றத ஒரு ப்ரூஃப் அவங்க யாரும் வைக்க முடியுமா?
அதை வச்சுருந்தா அவங்க பேசியிருந்திருக்கலாம், நியாயம்.
ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவங்க ஒரு டிஜிபிக்கு நேராக போய் ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த complaint is read by the honourable D G P. D G P படித்து பார்க்குறாரு, அதுக்கு உண்டான ஆக்ஷனாக எடுக்கப்பட்டுள்ளது. But I still stand with the state government and the police. At the same time இவங்க சொல்கிற அனைத்தும் உண்மை என்றதை நம்புவது சரியான்றதுதான் இப்போ என்னோட வாதமும் கேள்வியும்.
கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் நேற்று திருமதி மகேஷ்குமார் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அவங்க வீட்டில் வச்சு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவங்க ரொம்ப பதட்டமாக இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கும், நேற்று அவங்களுடைய கல்யாண நாள், திருமண நாள் வா இருந்திருக்கு, காதலித்து திருமணம் செய்தவங்க, அவங்களுடைய பையன் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு சில பதட்டங்கள் இருக்க தான் செய்யும். அந்த நேரத்தில் அவங்க பதட்டத்தில் ஒரு சில வார்த்தைகளை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அது பதட்டமான வார்த்தைகளாங்கிறது நம்மளால தெரியல. அது ஒரு வழக்கறிஞராக நீங்கள் பாருங்கள், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது நான் கண்டிச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது நம்ம ஒரு ஆஃபீஸில் இருக்கிற போது நமக்கும் தெரியும், நமக்கே தெரியும். நம்ம வீட்டில் போனோம்னா நம்ம ஆஃபீஸில் யாராவோட பேசிகிட்டு இருந்தால் கூட நம்ம வீட்டில் நம்ம ம மனைவிமார்கள் வந்து கண்டிப்பாக இது மாதிரி கண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க பதட்டத்தில் சொன்னதை வந்து இன்றைக்கி வந்து மீடியால வந்து அது தவறாக ப்ரொஜெக்ட் பண்ணப்படுதோங்கிற மாதிரி பார்வை இருக்கு. உங்களுடைய பார்வையை பத்தி?
சார், இந்த இடத்துல வந்துட்டு ஐ டிஃபர் வித் மீடியா வந்துட்டு போர்ட்ரேட் பண்ணுறது. சார், ரிலேஷன்ஷிப்னா என்ன சார்? இப்போ நான் வந்துட்டு ஒரு ஆண் நபரோட பேசினா அதுவும் ரிலேஷன்ஷிப் தானே சார்? ஒரு பெண்ணோட பேசினா ரிலேஷன்ஷிப் தானே சார்?
கண்டிப்பா
ரிலேஷன்ஷிப்பில் என்ன டைப் ஆஃப் ரிலேஷன்ஷிப்னு பார்க்கணுங்க சார். ஒருத்தவங்களோட தவறுதலான உறவை வைத்துக் கொள்வதும், ஒரு ஆணோட தவறுதல் உறவும் இருக்கு, பெண்ணோட தவறுதல் உறவும் இருக்கு. இது வந்துட்டு I am seeing that as a official ரிலேஷன்ஷிப்பாக தான் இருந்திருக்க கூடும்ன்றதான் என்னோட ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும் மல்சி. அதுக்கு மேலே அவங்களுக்கு வந்துட்டு அதை எந்த லேடியும் எந்த மனைவியாக இருந்தாலும் பொசசிவ்னஸ்ஸை யார் சார் விட்டு கொடுப்பா?
கண்டிப்பா அது முடியும்.
பேசுறத அஃபிஷியலாகவே அவர் பேசட்டும், இது பண்ணட்டும். அது அந்த அம்மாவும் அவங்களுமே திருமதி மகேஷ்குமார் அவர்களுமே காவல்துறையில் ஒர்க் பண்ணிட்டு ரிசைன் பண்ணி அவங்க கல்யாணம் பண்ணவங்க. அதனால அவங்க கண்டிப்பாக அதை கண்டிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அதை வந்துட்டு அஃபிஷியலான ரிலேஷன்ஷிப்பை யாரும் வந்துட்டு கொச்சையாக பார்ப்பது சரியான்றது எனக்கு புரியலை. அப்படியே அது கொச்சையாக இருந்திருந்தால் ரைட்டுங்களா சார், ஒரு கை மற்ற அடிச்சா ஓசை வருமான்றதை எனக்கு தயவுசெய்து சொல்லுங்க சார். ஒரு கையால் ஓசை எழுப்ப முடியும் என்றால் மகேஷ்குமாரை தப்பு என்று நீங்க நினைக்கலாம்.
கண்டிப்பா வரும்.
இன்னொரு கை யார் சார்?
அது தேட வேண்டிய விஷயமா தான் இருக்கு.
அந்த இன்னொரு கை யார்
கண்டிப்பாக. அதே மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க, காதல் திருமணம், எங்களுடைய திருமணம் காதல் திருமணம், நாங்கள் ஊட்டியில் இருக்கும்போது காதல் திருமணம் பண்ண பண்ணி அவங்க சொல்லலை, காதல் திருமணம் தான் சொல்லியிருந்தாங்க. மீடியாவில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஊட்டியில் அவர் வேலை பார்க்கும்போது நான் எஸ்ஐயா இருந்தேன், அது எங்களுக்குள்ள காதல் திருமணம் சொல்லியிருக்காங்க. இதுலேயுமே சின்ன முரண்பாடு இருந்ததா தெரியுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சார்? ஊட்டியில போலீஸ் ட்ரைனிங் சென்டரே இல்லை சார். சென்னையில தான் police training centre sir. I think he he's from ninety nine பேட்ச்னு நினைக்கிறேன் sir. Ninety eight ninety nine பேட்சுங்க sir. அந்த பேட்சில் வந்துட்டு திருமதி மகேஷ்குமார் அவர்கள் அவங்களும் எஸ்ஐயாக வந்திருக்காங்க சார். அந்த டைம் அவரோட பழக்கங்கள் ஏற்பட்டு இரு வீட்டாரின் சம்மதத்தோட இந்த கல்யாணம் முறைப்படி நடந்ததாக தான் பதிவு பண்ணுறேன் இந்த இடத்துல. அவர் முறையற்ற நபராக இருந்தால் அவர் எப்படி இருந்திருப்பாருன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. காதலித்தவர்களை கைப்பிடித்து கரம் பிடித்து நன்றாக ஒரு பீஸ்ஃபுல் லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்கார். ஆனால் அவருக்கு உதவி குணம் வந்துட்டு தீராதது. அதை அவங்க ஒய்ஃபும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, அந்த பேட்டியில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அவங்க குறிப்பிட்ட வார்த்தையை தங்கம் தான் சொல்லி சொல்லியிருக்காங்க.
அப்போ அவர் கண்டிச்சிருக்கலாம், ஏன் மற்றவங்ககிட்ட பேசுறீங்கன்னு கண்டிச்சிருக்கலாம் முல்சி. அவர் தவறானவர் அப்படின்ற எந்த இடத்துலையும் அவங்க சொல்லலை. அதே மாதிரி இவர் தவறானவர் அப்படின்றத நான் மற்ற அடுத்த உங்களோட சேனலுக்கு அவரை பற்றி பேசின நல்லா நல்லா இல்லை, அவரோட அவரோட பாசிட்டிவ் பேசினதை உங்களுக்கு நான் ரெக்கார்ட்ஸ் அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் கேட்டு அவர் ஒர்க் பண்ண இடத்துல அவரை பற்றி பேசினதை இன்க்ளூடிங் the police officials, அதாவது இவருக்கு கீழே வேலை பார்த்தவங்க லேடி ஆஃபீஸர்ஸ்லேருந்து உங்களுக்கு அனுப்புகிறேன். அப்போ இவர் யார், இவரோட தரம் என்ன, இவரோட குவாலிட்டி என்ன, what sort of person he is அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் அனுப்புங்க, அதையும் நாங்கள் கண்டிப்பாக போடுவோம். இதுக்கிடையில் வந்து இந்த விசாகா கமிட்டியில் வந்து இந்த கேஸ் வந்து மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விசாகா கமிட்டி இதுக்கப்புறம் இந்த கேஸை எப்படி கொண்டு போகும்?
Sir, that is purely internal இதுங்க சார்.
ஓகே,
போலீஸில் அந்த இதில் வந்துட்டு not even victim, யார் விக்டமோ அவங்களும், யார் அஃபெக்ட் ஆகணும் அவங்களும், and the senior officials will be seated. ஓகேவாங்க sir. Not even any advocates will be allowed, அவங்க சைடு யார் சைடாக இருந்தாலும். இப்போ நம்மளோட இதுவே என்னன்னா, அவருக்கு இது மூலியமாக, இது மூலியம் இல்லை, அந்த விசாகா கமிட்டி வந்துட்டு ஃபேர் ஆன ஒருதலை பட்சம் இல்லாமல் எந்த உண்மையோ அந்த உண்மையை வெளியில கொண்டு வரணும். உண்மையை மற்ற வெளியில கொண்டு வராம யார் குற்றவாளின்றதை கரெக்டாக எடுத்து கொடுக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க சார். இது வந்துட்டு தவறுதலா போச்சுன்னா நாளைக்கு எந்த பெண் லோயர் ஆஃபீஸர்ஸ் ஒரு ஹையர் ஆஃபீஸர்கிட்ட போய் நின்று ஒரு உதவி கூட வாங்க முடியாதுங்க சார். அந்த சுச்சுவேஷனை நம்ம கிரியேட் பண்ணிடக்கூடாது. இப்போ எடுத்துக்கோங்க, இப்போ நாளைக்கு யாருக்கா இருந்தாலும் இப்போ எடுத்துக்கோங்க சார், சில இடத்துல எல்லாம் வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல எஸ்பெஷலி இந்த போலீஸ் ஸ்டேஷன் ஆகட்டும், இல்லை இதில் ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், I am seeing தாய்மார்களுக்கு ஃபீடிங் சென்டர் மாதிரி ஃபீடிங்க்குன்னு ஒரு பிளேஸ் வச்சுருக்காங்க போலீஸில்.
தவறாக கிரியேட் பண்ணிடக்கூடாதுங்கிறீங்க.
Sir, I am seeing the changes in the police. அதாவது மாரல் போலீசிங் வந்துருச்சு, மக்களை நோக்கி போலீஸ் வர்றாங்க.
கண்டிப்பாக
அந்த மாதிரி இருக்கிறப்போ மக்கள்கிட்ட மக்களும் போலீஸும் தொடர்பு படுத்துகிற இடத்துல போலீஸ் ஃபர்ஸ்ட் இருக்கிறாங்க. அந்த இடத்த நம்ம கொச்சைப்படுத்திட்டோம்னா போலீஸ்கிட்ட திரும்பி போக மாட்டாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஜூனியர் ஆஃபீஸர் சீனியர் ஆஃபீஸர்கிட்ட போய் கேட்க போகையில் ஒரு ஐயம் வந்துடக்கூடாது. All are equal, whether it is women or men, all are equal.
கண்டிப்பாக அது
Sir, காக்கின்றது அவங்க அந்த இதுலேயே பார்த்துருப்பீங்க, நாங்கள் காக்கி தான் எங்களை ஒன்றா ஆக்குச்சு, நாங்கள் நேசிச்சு போட்டோன்னு. யூனிஃபார்ம் மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்க சார், எல்லாத்துக்கும் யூனிஃபார்ம் இருக்கலாம். What is the concept of யூனிஃபார்ம்னு பார்த்தீங்கன்னா, to make you as an equal person. கார்பரேட்டில் uniform இருக்காதுங்க சார்.
There you can find inequalities, but போலீஸில் ஈக்குவாலிட்டி நீங்கள் பார்க்கலாம்.
புரியுது.
எல்லாரும் ஒரே காக்கி தான், ஸ்டார் தான் மாறும்.
ஆறு.
அந்த மாதிரி தான். அதில் வந்துட்டு இந்த மாதிரி உள்ள சில கருப்பு ஆடுகள் சீனியர் அஃபிஷியல்ஸை மிஸ்யூஸ் பண்ணிட்டு அவங்களோட தேவைகளுக்கு பயன்படுத்திட்டு என்னைக்கு அவங்களோட தேவை தேவையில்லைன்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு அவங்க இப்படி தவறுதலான சட்டத்தை வந்துட்டு தனக்கு சாதகமாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறது தவறு என்றது என்னோட தாழ்மையான கருத்து சார்.
அதே மாதிரி நேற்று ஒரு வீடியோ ஒன்று ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப ஒரு அருவருப்பான வீடியோவாக இருந்தது. அவங்க ஒரு ரூம்ல இருந்து அந்த பெண் காவலர் போகிறாங்க, பின்னாடி வந்து சார் மகேஷ்குமார் சார் வந்து போகிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. இந்த வீடியோவெல்லாம் வந்து இந்த நேரத்தில் கசிய விடுறது வந்து அவரோட ஃபேமுக்கோ அல்லது வந்து இந்த காவல்துறையில உயர் அதிகாரிகளோட ஃபேமுக்கோ இல்லை இந்த அரசாங்கத்திற்கோ ஒரு கெட்ட பேர் கிடைக்குங்கிறத மீடியா உணராம விட்டுட்டாங்களா, அல்லது வந்து இதை க கசிய விட்டதுக்கு என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார், யார் கசிய விட்டாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியாதுங்க சார். ஆனால் அதில் நீங்கள் பார்த்த வீடியோவை நானும் பார்த்தேன். அதில் வந்துட்டு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார். அந்த லேடி முன்னாடி போகலாம், அவர் பின்னாடி வரலாம், ரைட்டுங்களா? சைடில் இன்னொரு ஒரு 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 போலீஸ்காரும் கூட நிற்கிறாரு சார்.
ஆமா,
ஒரு தப்பு பண்ணுறவங்க மூணாவது நம்பரை வச்சுட்டு தப்பு பண்ணுவாங்களா சார்?
கண்டிப்பா வாய்ப்பு இல்லை, அதற்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை இல்லைங்க சார். ஸோ அது வந்துட்டு ஏன் அஃபிஷியலான ஒரு மீட்டிங்காவோ இல்லை அஃபிஷியல் டாக் முடிச்சு போயிருக்க கூடாதுன்றது என்னோட கேள்விங்க சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தெரியாது. மக்களுக்கு முதல்ல காமிக்கிற தப்பு எதுவோ அந்த தப்பை கரெக்டுன்னு நினைக்கிற இடத்துல மீடியா போயிடக்கூடாது சார். மீடியா வந்துட்டு தப்பையும் உடைத்து நொறுக்கி அதுல என்ன உண்மைன்னு கொண்டு வர்றதுதான் ஃபோர்த் பில்லர் ஆஃப் இந்தியன். இதுல நீங்க இருக்கிறீங்க. ஃபோர் பில்லர்ஸ், அதுல த்ரீ பில்லர்ஸ் வந்துட்டு லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிக்யூட்டிவ் அண்ட் ஜுடிஷியரி. இதை மக்கள் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல முழுமையா நம்புறாங்க. இந்த முழுமையா நம்பினதோட அடுத்த பார்ட் இன்னைக்கு நம்ம நம்புறது fourth pillar, that is your
media, ஊடகம்.
media, ஊடகம். நீங்க sir, executive will only administer, legislature will make the law. அதை என்ஃபோர்ஸ் பண்றது எக்ஸிக்யூட்டிவ், அந்த லாவை காப்பாற்றி கொடுக்கறது ஜுடிஷியரி. இந்த மூணு பேரும் காப்பாத்தின காப்பாற்ற முடியாம போனதுவோ அதை வந்துட்டு வெளிக்கொண்டு வர வேண்டியது மீடியாவோட கடமை. இந்த இடத்துல அவருக்கு நியாயம் அவர் பக்கம் இருந்து, ஜஸ்ட் because அவர் ஒரு ஆண், அந் அவங்க வந்துட்டு அஃபெக்ட் ஆனவங்க ஒரு பெண் அப்படின்னு நினைக்கிறது தவறு. அதை ப்ராப்பராக இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் மூலியமா நீங்க பண்ணீங்கன்னா அனைத்து உண்மையும் வெளியில வரும். இதற்கு பின்னாடி I suspect there is some sort of mafia who wanted to play around.
அதே மாதிரி அவர் அவர்கிட்ட வந்துட்டு உதவி கேட்டு போனால் அவர் கீழே விழுந்துருவார் சார். கர்ணனை கொல்றதுக்கு யாசகம் கேட்டு போய் தான் சார் எல்லாத்தையும் பிடுங்கினாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் அவரை கொண்டாங்க. அவர் ஒரு கர்ணன் மாதிரி தான் சார்.
இந்த வழக்கை தொடர்ந்து அடுத்தடுத்து போகிற பாதையை நீங்களும் எங்களுக்கு அப்டேட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் ஐயா இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட நாங்கள் கண்டிப்பாக கேட்குறோம். எங்கள் ஸ்டூடியோக்கு வந்து உங்கள் நேரத்தையும் உங்கள் கருத்தையும் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
சார் மிக்க நன்றி. இதுக்கு ப்ராப்பராக போய் சேரணுன்றது தான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். நல்லதுக்கு நீங்கள் உதவுவீங்கன்னு நம்பி உங்கள்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி போகிறேன்.
கண்டிப்பாக சார்.
அடுத்து இது ரிலேட்டடாக எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொள்கிறேன்.
கண்டிப்பாக சார்.
மிக்க நன்றி.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக.